இன்று இன்னைக்கு கூட பார்த்தா எத்தனையோ விஷயங்களை ஒரு முறையில சொல்ற விஷயத்தை அருமை சகோதரர்களே, Islam கண்ணியமான மார்க்கம், அணுகலாம். ஆரோக்கியமான முறையில் கண்ணியமான முறையில் அணுகுங்க. ஏன் அருவருப்பான முறையில் அணுகுகின்றீர்கள்? யாருக்கு அது வரும்? எத்தனையோ விஷயங்கள் சொல்வதற்கு வெட்கமாக இருக்கின்றது. அது எப்படி சொல்ல வேண்டும்? ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹைலுடைய சம்பந்தமாக பெண்கள் கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாரா கினாயவத்தன் சொல்றாங்க. அதற்கடுத்து நிலைமை மாறு சிக்கலாக வருகின்ற பொழுது ஆயிஷா சொல்றாங்க, ஆயிஷா கொஞ்சம் விளக்கி சொல்லு அப்படிங்கிறாங்க. அருமை சகோதரர்களே, ஏன் இது முன்மாதிரி இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இந்த வார்த்தை இந்த அணுகுமுறை நமக்கு முன்மாதிரி இல்லையா? இதற்கு அல்லது எந்த Hadhees இலிருந்து நீங்கள் தலீலை எடுத்தீர்கள்? அருவருப்பாக, அசிங்கமாக, முறை தவறி கேவலமாக பேசுவதற்கு உண்மையிலேயே நடுநிலையான கண் கொண்டு, நிச்சயமாக விளக்கம் சொல்வோம், நடுநிலையான கண் கொண்டு Quran Hadhees களை உரிய முறையில் ஆய்வு செய்து நல்ல சிந்தனையோடு நல்ல தெளிவோடு அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு முறையான முறையில் நீங்கள் அணுகினால் அதற்கு தெளிவுகள் கிடைக்கும், பதில்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க போகும் பொழுதே ஒரு வித்தியாசமான ரூட், அருவருப்பான ரூட், இதுல போனா எப்படி அர்த்தம் கிடைக்கும்? நாங்கள் ஆரம்பத்தில் அணித்தலைவர் பல்வேறு கேள்விகளை வைத்தார்கள். நாங்கள் எங்களுக்கு ஆபாசமாக பேச தெரியாது, அல்லாஹ் அதிலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். அருமை சகோதரர்களே, ஆரோக்கியமான பல்வேறு கேள்விகள் வைக்கப்பட்டது. அந்த கேள்விகளுக்கு கண்ணியமான முறையில் பதில் சொல்லலாம். அதே போல நீங்கள் கண்ணியமான முறையில் கேள்விகளை வைக்கலாம். அது யாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை. இந்த ஒரு சிறந்த சபையை அலங்கோல அசிங்கமிக்க சபையாக மாற்றிவிடாதீர்கள் என்று பணிவாக கேட்டுக்கொண்டு உங்களிடத்தில் பல்வேறு கேள்விகள் வைத்திருக்கின்றீர்கள், கண்டிப்பாக அதற்கு நாங்கள் பதில் சொல்கின்றோம். Quran Hadhees ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். Quran Hadhees இல் எல்லாம் இருக்கின்றது, எல்லாம் இருக்கின்ற பத்தி சொன்னாங்க. இந்த என்னுடைய இதுல 1000 புத்தகம் இருக்கு. அது எப்படி தெரிவது? அதற்கு ஒரு முறை உண்டு, அதற்கு ஒரு முறை உண்டு. அதே இதை பக்கத்தில் உள்ளவர்கிட்ட கொடுத்தா, அது கீழே உள்ள ஒரு சகோதரத்தை கொடுத்தா அது தெரியுமா? அது தெரியாது. அவர்களுக்கு தான் தெரியும் அது எங்கு இருக்கிறது, எப்படி போனால் என்ன கிடைக்கும் என்பது தெரியும். புரியாத ஒருவனிடத்தில் கொடுத்தா அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. அவனுக்கு PF தான் பார்க்க தெரியும். உங்களுடைய சொல்புற அவன் பார்த்தான். அருமைத்தவர்களே, அதற்காக இவன் இதை தவறாக இப்படித்தான் எழுதியிருக்கிறது என்று சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சரி அருமை சகோதரர்களே, ஒரு சவால் ஒன்றை வைக்கின்றேன். Hadhees ல அடிப்படை விஷயம் சொல்ல சொன்னா, Quran Hadhees எல்லா விஷயத்தையும் தனித்தனியாக அப்படி ஒப்புக்கொள்கின்றீர்களா? எல்லா விஷயத்தையும் தனித்தனியாக அணு அணுவாக தெளிவாக சொல்லியிருக்கிறது என்பதை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா?
ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான் என்ற பாடலில் இஸ்லாமிய கருத்துக்கு மாறுபாடு இல்லாததினால் இதை இசையின்றி படிக்கலாம் என்று சொல்கின்றீர்கள். Quran Hadhees இல் இதற்கு நீங்கள் என்ன ஆதாரம் தரப்போகின்றீர்கள்? ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆயத்திற்கு அவர்கள் சம்பந்தப்பட்ட இப்ராஹிம் அலி அபி ஹாசர் என்ற ஒரு வசனத்தினுடைய நீங்கள் எழுதுகின்ற விளக்கத்தில் சொல்கின்ற பொழுது இதிலிருந்து ஒரு நல்ல விஷயத்தை நாடக பாணியில் விளக்கலாம் என்று தெரிகிறது என சொல்கின்றீர்களே, இந்த விளக்கம் உங்களுக்கு எங்கிருந்து கிடைத்தது? நாடக பாணியில் விளக்கலாம் என்பதற்கு விளக்கலாம் என சொல்கின்றீர்கள். இது Quran இல் நேரடியாக அல்லது Hadhees இல் நேரடியாக இருக்கின்றதா? எப்படி இதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள்? அதே போன்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள், நீங்கள் ஒரு குழுவாக மிகப்பெரும் கூட்டமாக இருக்கின்ற பொழுது உங்களில் ஒருவர் இமாம் வாங்க சொல்லட்டும், உங்களில் பெரியவர் தொழுகை வைத்துக் கொள்ளட்டும் என சொல்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய இமாம்களான பெரியவர்கள் அக்பருக்கும் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் சொல்லலாம்? அக்பருக்கும் என்ற வார்த்தைக்கு எத்தனை, அது எந்த அர்த்தத்தை, எத்தனை அர்த்தங்கள் அது உள்ளடக்கியதாக இருக்கும்? ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை ஜவாமியுல் கலிம் என்று நேற்று ஒப்புக்கொண்டீர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை பல்வேறு அர்த்தங்களை அற்புதமான விளக்கங்களை உள்ளடக்கியது என்று சொன்னு, அப்படியானால் அக்பருக்கும் என்று அதில் எத்தனை அர்த்தங்கள் அதில் உள்ளிருக்கும், எத்தனை விளக்கங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்வைத்து சொல்லியிருப்பார்கள் என்பதை நல்ல முறையில் சிறந்த கண்ணோட்டத்தோடு விளக்குகின்ற பொழுது சில பதில்கள் கிடைத்தது. அதை நீங்கள் கொச்சைப்படுத்துகின்றீர்கள். உண்மையை சொல்லி கொச்சைப்படுத்தினால் கூட பரவாயில்லை, நீங்கள் இல்லாத வார்த்தையை கூட சொல்லி கொச்சைப்படுத்துகின்றீர்கள். சரி, அது ஒருபுறம் இருக்கட்டும். நான் கண்ணியமான முறையில் ஒரு கேள்வி வைக்கின்றேன். ஏகத்துவம் டிசம்பர் 2004 ஒரு பத்திரிகையில ஒரு சகோதரி கேள்வி கேட்கின்றார். எனது தந்தை முதலில் என் பெரிய தாயாரை திருமணம் செய்து அவர்களுக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்பில்லை என்ற நிலையில் என் தாயாரை, அதாவது முதல் மனைவியின் உடன் பிறந்த சகோதரியை திருமணம் செய்துள்ளார். இத்திருமணம் ஹராம் என்று தெரிந்தும் நடந்துள்ளது. இது குறித்து பலமுறை எடுத்துச் சொல்லியும் முதல் மனைவியை, அதான் பிராக்கெட்ல பெரிய தாயாரை தலாக் விட்டு விட்டதாக பொய் கூறி இரண்டு பேருடனும் குடும்பம் நடத்தி வருகின்றார். இந்நிலையில் நாங்கள் எங்கள் பெற்றோருடன் சேர்ந்து வாழலாமா? தற்பொழுது அவர்கள் பிரிந்து வாழ வழியுண்டா என்று ஒரு சகோதரர் ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார். அதற்கு பதில் என்னன்னு சொன்னா, இரண்டு சகோதரிகளை ஒரு சேர மணம் முடிப்பது திருக்குர்ஆனின் 4.23 வசனத்தின் மூலம் தடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு திருமணம் முடித்து விட்டவர்கள் பிரிந்து வாழ்வதற்கான ஒரே வழி இரண்டு பேரில் ஒருவரை தலாக் விடுவதுதான். அதை செய்யாதவர்கள் உங்கள் தாய், தந்தை மற்றும் பெரிய தாயார் ஆகிய மூவரும் இருக்கிறார்கள். இது பதில். அருமை சகோதரர்களே, Quran சொல்லுது, வான் தஜ்மஉ பைனல் உக்தைனி இல்லா மா கத் ஸலஃப். இரண்டு சகோதரிகளை ஒரே நேரத்தில் மனைவியாக்கிக் கொள்வது ஹராமாகும். கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, இப்படி நடந்துருச்சு, என்னுடைய தந்தை எனது தாயாரான இரண்டாவது மனைவியுடனும் பெரிய தாயாரான முதல் மனைவியுடன் வாழ்க்கை நடத்துகின்றார், இது கூடுமா? இதற்கு நாங்கள் பிரிந்துதான் வாழ வேண்டுமா? என்ன வழி என கேட்ட பொழுது அருமைத்தவர்கள் இவர்கள் கொடுக்கின்ற முக்கியமான பதில் என்ன? ரெண்டே வழிதான், இரண்டு பேரில் ஒருவரை தலாக் போடுவதுதான். இரண்டு பேர்ல ஒருத்தரை ஏங்க தலாக் போடணும்? அப்படியானால் நீங்கள் இரண்டாவது நடைபெற்ற திருமணம் கூடும் என்று வாதிடுகின்றீர்களா? இரண்டாவது நடைபெற்ற திருமணம் கூடினால் தானே இருவரில் ஒருவரை தலாக் விட வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்படும். இரண்டாவது திருமணமே செல்லாது என்பதல்லவா கருத்து? நீங்கள் இரண்டு அப்படியானால் தலாக் விட வேண்டும் என்று சொன்னால் அந்த திருமணம் செல்லுபடியாகிவிட்டது என்று அர்த்தம். அல்லாஹ் தடை செய்த ஒரு நிக்காஹ் திருமணம் எப்படி நிறைவேறியது என்று நீங்கள் ஒப்புக்கொள்கின்றீர்கள்? அல்லாஹ்வுக்கு மேல சொல்ற, ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் வ பனாத்துக்கும் வ அகவாத்துக்கும், உங்களுடைய சகோதரிகள், உங்களுடைய மக்கள், உங்களுடைய தாயாரை திருமணம் முடிக்க கூடாது என சொல்கின்றான். ஒருவர் முடித்து விட்டால் கூடுமணம் சொல்ல போகின்றீர்களா? அல்லது எல்லோருமே குற்றம். மூணாவது, உங்கள் பெரிய தாயாரும் குற்றத்தில், பெரிய தாயார் எதற்காக குற்றத்தில் இருக்க வேண்டும்? இவளுடைய தாயார், இவளது தந்தை வேண்டுமானால் குற்றத்தில் இருக்கலாம். பெரிய தாயார் ஹலாலான அனுமதிக்கப்பட்ட மனைவி, அவள் ஏன் குற்றத்தில் இருக்கிற என்ற வார்த்தை எப்படி சொன்னீர்கள்? சரியான முறையில் இதற்கு பதில் சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 12 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது, ஒன்றுக்கும் கூட பதில் வரவில்லை. 12 தொடர்ந்து அடுத்த கேள்வி. சில மருத்துவங்களை பாருங்க மதுஹப் கிதாபுகள்ல. மிஸ்வாக்கு தமாஷ் என்னன்னா, இந்த மிஸ்வாக் குச்சி இருக்குல்ல, அதை வந்து இப்படி தேய்க்க கூடாதான், இப்படிதான் தேய்க்கணுமா. இப்படி தேய்ச்சா என்ன ஆகும், நுரையீரல் வீங்கி போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டுபிடிப்பு, பெரிய கண்டுபிடிப்பு. இந்த மிஸ்வா குச்சிய வந்து இப்படி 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 தேய்க்க கூடாது, இப்படி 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 இப்படிதான் பிடிக்கணுமா. 3 விரல்ல இப்படி பிடிச்சி செய்யறோம்ல, இப்படிதான் பிடிக்கணுமா. இப்படி இப்படி தேய்ச்சோம்னு வைங்க, மூலம் வந்துரும். வாயில இப்படி தேய்ச்சா மூலம் அங்க வருதான். கண்டுபிடிப்பு. அந்த மிஸ்வா குச்சி இருக்குல்ல, கழுவாம விட்டுறக்கூடாது. கழுவாம விட்டீங்க சைத்தான் அதை என்ன செய்வான், மிஸ்வாக்கு செய்வான். அது சொல்றாங்க. இது அதுக்கு எடுத்து பாருங்க, இந்த மிஸ்வா குச்சின்னு சொன்னா ஒரு ஜான் அளவுக்கு தான் இருக்கணும், ஒரு ஜானுக்கு மேல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் சைத்தான் அது மேல ஏறி உட்கார்ந்து கொள்வான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மிஸ்வா குச்சிய கீழே படுக்க வைக்க கூடாதான், நிக்கதான் நெத்தி தான் வைக்கணுமா. இல்லைன்னா என்ன ஆயிரும், இப்படி செஞ்சோம்னு சொன்னா அந்த கண் குருடை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இதுல பாருங்க, மிஸ்வா குச்சியை வந்து இப்படி தேய்க்கலன்னா, இப்படி தேய்ச்சா நுரையீரல் வீங்கிருங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? Quran ஆதாரம் காட்டுங்க. மிஸ்வா குச்சிய இந்த மாதிரி கை இப்படி பிடிச்சி தேய்ச்சா இந்த மாதிரி மூளை வந்திருக்கிறீங்களா, அது எங்க Quran சொல்லுக்கு ஆதாரம் காட்டுங்க. மிஸ்வா குச்சி வந்து கழுவாம விட்டா சைத்தான் வந்து பல்லு தேவ Quran சொல்லி சொன்னீங்களே, அது எங்க Quran இருக்குது, ஆதாரம் காட்டுங்க. மிஸ்வா குச்சி ஒரு ஜான் அளவு தான் இருக்கணும், ஜாஸ்தி இருந்தா அதுல சைத்தான் ஏறி உட்கார்ந்து சொன்னீங்களே, அதுல எங்க Quran இருக்குது, ஆதாரம் காட்டுங்க. மிஸ்வா குச்சி என்ன செய்யக்கூடாது, இந்த கீழே படுக்க வைக்க கூடாது, வச்சா என்ன ஆயிடும், அது சைத்தான் வந்து அதுல கண் குருடை ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்றீங்களே, ஆதாரம் காட்டுங்க. இத்தனைக்கும் ஆதாரத்தை எடுத்து வைக்க வேண்டும். இதுல வந்து ஒரு 5 கேள்வி கேட்டிருக்கிறோம். மொத்தம் 17 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. கண்ணியம் குறைவு கண்ணியம் குறைவுங்கிறாங்க. சாதாரண இந்த மதுகபு சட்டங்களை வெளியே சொல்லும் போதே கண்ணியம் குறைவுங்கிறீங்களே, அதைத்தான் மதரசால ஓதி கொடுக்குறீங்க, அதைத்தான் படிக்கிறீங்க, அதை அடுத்து பத்துவா கொடுக்குறீங்க, அது கண்ணிய குறைவு இல்லையா? இந்த சமுதாயத்தை கண்ணிய குறைவான சமுதாயமாக மாற்றது இல்லையா? பதில் சொல்லுங்கள். மக்கள் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சபையிலே, இந்த இடத்திலே இந்த பதிலை ஆதாரப்பூர்வமாக Quran உடைய ஆயத்துகளின் மூலமாக, ஆதாரப்பூர்வமான Hadhees களின் மூலமாக சமர்ப்பிக்க வேண்டிய கடமை உங்களிடத்தில் இருக்கிறது என்பதை.
அடுத்துங்க, அடுத்து பாருங்க. இப்ப நம்ம எவ்வளவு அசிங்கங்கள் மதுஹப்ல இருக்கு, Islam த்துக்கு மாற்றமான எவ்வளவு மோசமான நம்ம சொன்னோம்ல. அடுத்து இன்னொன்னு கேட்டுக்கிறாரு, இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு, ஒண்ணுன்னா போறோம். பிறந்த ஒரு நாள் குழந்தைங்க இன்னைக்கு தான் பிறந்திருக்கு. கற்பனை எப்படி போதுவாருங்க, இன்னைக்கு தான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. பிறந்த இன்னைக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. இன்னைக்கு பிறந்த ஒரு நாள் குழந்தைதான் ஒருவன் உறவு கொண்டால் எழுதி வச்சிருக்காங்க. உறவு இது எழுதுவாங்களா கேட்கிறேன். என்ன உறவு கொண்டால் என்னங்கிறது அப்புறம் உறவு கொண்டால் அது தப்பு.